இன்னைக்கு அருள்மிகு ஸ்ரீ மாசாணி அம்மனோட வரலாறு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு விநாயகர் துதி. வாக்குண்டாம் நல்ல மனம் உண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு. மாசாணி அம்மன் தோன்றிய வரலாறு என்னன்னு பார்த்தோம்னா, முன்பு ஒரு காலத்தில் விஸ்வாமித்திரர் என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். அவர் சத்திரிய வம்சமான அரச குடும்பத்தை சேர்ந்தவர். இருப்பினும் அவர் அரச குடும்ப வாழ்க்கையை துறந்து துறவரம் மேற்கொண்டார். இவ்வாறு துறவியான விஸ்வாமித்திரர் பல தவங்கள் செய்து பல்வேறு வரங்களை பெற்றார். ஒருமுறை அவர் கடக நாச்சிமலை என்ற இடத்திற்கு சென்று அந்த மலையின் மேலமர்ந்து சிவனை நோக்கி தவம் இருக்க நினைத்தார். விஸ்வாமித்திரர் கடுந்தவங்கள் பல இருந்தவர். திரியாக தன் உடம்பை எரித்து வரம் பெற்றவர். ராஜரிஷி என்ற பட்டம் பெற்றவர். இத்தகைய விஸ்வாமித்திரர் கடகநாச்சி மலையில் தவம் மேற்கொள்ள முடிவெடுத்தார். ஆனால் கடகநாச்சி மலையில் தடா தாடகை என்ற அரக்கி ஒருத்தி வாழ்ந்து வந்தாள். அவள் இலங்கேஸ்வரன் ராவணனின் மாபெரும் அபாய சக்திகள் பெற்றவள். பல வரங்கள் பெற்று அதை தீய வழியில் செலுத்தி வந்தாள். அம்மலையில் விஸ்வாமித்திரர் தவம் செய்து முடிக்க அவளால் தடை ஏதும் ஏற்படும் என எண்ணினார். ஆதலால் தசரதன் மகன்களான ராமர், லட்சுமணன் இருவரையும் அழைத்து வருகிறார். அவர்களும் சம்மதித்து தவத்திற்கு பாதுகாப்பாக இருக்க வருகின்றனர். ஆனால் அந்த அரக்கியை சமாளிக்க ஈஸ்வரியின் உதவி தேவை என்பதால் ராம லட்சுமணன் ஈஸ்வரியை வேண்டி வரம் கேட்க ஈஸ்வரியும் அந்த அரக்கியை அழிக்க வழி கூறுகிறாள். அரக்கியை அழிக்க அழிக்கப் போகும் முன் மண்ணாலான ஈஸ்வரியை வடித்து பூஜை செய்து வழிபட்டு அந்த வடிவத்தை அழித்துவிடக் கூற ராமர் அதை அழிக்க மறந்துவிடுகிறார். பிறகு அரக்கியை அழித்த பின் நினைவு வந்ததும் அந்த வடிவை அழிக்க அந்த வடிவை அழிக்க வேண்டாம் என்று கூடி கூறிவிட்டு அவ்வடிவம் இன்று முதல் பிரதி என் பிரதிநிதியாக இருந்து இவ்வூரை காத்து வரும் என்றும் கூறினார். அவ்வாறு அமைந்த தெய்வமே நமது மாசாணி அம்மன். ஈஸ்வரியின் மறு வடிவமாக உள்ள மாசாணி அம்மன் வேண்டுவோருக்கு வேண்டுவன தரும் அன்பு தெய்வம். குற்றம் செய்தவரை கடுமையாக தண்டிக்கக்கூடிய தெய்வமும் கூட. மாசாணி அம்மனை நினைத்து ஒரு காரியம் கைகூட வேண்டினால் கண்டிப்பாக நிறைவேறும். தவறு செய்தவர்களை தண்டிப்பதில் கடுமையான அம்மன் இந்த மாசாணி அம்மன். மாசாணி தாயின் படம் வீட்டில் இருப்பது அந்த ஈஸ்வரியே வீட்டில் இருப்பதற்கு சமம். ஹரி ஓம் ஆதி மகாசக்தி ஸ்ரீ மாசாணி அம்மனே சரணம்.
பூர்வ ஸ்தல வரலாறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆனைமலை அருகிலுள்ள அழகிய கிராமத்தில் ஸ்ரீராமனும் சீதா தேவியும் போல் இளம் கணவன் மனைவி வாழ்ந்து வந்தார்கள். அன்பும் அரணுமாக வாழ்ந்த அவர்களுக்கு பண்பும் பயனுமாக புத்திர பாக்கியம் கிடைத்தது. இனிதே வாழ்ந்த இல்லாள் நிறைமாத கர்ப்பிணியானாள். ஒருவர் மீது ஒருவர் கொண்ட அன்பினால் பிரிய மனமின்றி அவள் தன் தாய் வீடு செல்லாமல் கணவருடனேயே இருந்தாள். பிள்ளை பேறுகாலம் நெருங்கிவிட்டது. இடுப்பு வலி ஆரம்பித்தது. மனைவியின் வேதனையை கண்ட அவன் மருத்துவச்சியை அழைத்து வர புறப்பட்டான். ஆனால் மனைவியை தனியாக விட்டு செல்வதற்கு மனமில்லை. துணைக்கு ஒருவரும் இல்லை. நன்றாக இருட்டிவிட்டது. பகலிலே செல்வதற்கே அச்சமாக இருக்கும். அந்த அடர்ந்த காடு, திருடர்கள், துஷ்டர்கள் பயம் வே பயம் வேறு அதிகம். என்ன செய்வதென்று யோசித்தான். அவளுக்கோ பேறுகால வேதனை அதிகமானது. கணவனின் தவிப்பை புரிந் புரிந்து கொண்ட அவள் ஒரு உபாயம் சொன்னாள். இனியும் நான் இங்கிருப்பது சரியல்ல. என் தாய் வீடு இரண்டு கல் தொலைவில் உள்ளது. அந்த ஊரில் தெய்வீக தன்மையுடையவளும் தர்ம சிந்தனையும் கொண்ட ஒரு மருத்துவச்சி இருக்கிறாள். அவள் முக்காலம் உணர்ந்தவள், ஊருக்குதவும் நல்லவள், பின்வருவதை முன் சொல்லும் ஆற்றலுடையவள். என்னை அங்கு அழைத்து செல்லுங்கள், நான் மெதுவாக நடந்து வருகிறேன் என்றாள். அவள் சொல்வது சரி எனப்பட்டது. வேறு வழி இல்லாமல், துணைக்கு யாரும் இல்லாமல், திக்கற்றவருக்கு தெய்வமே துணை என எண்ணி இருவரும் புறப்பட்டார்கள். மெதுவாக நடந்து ஒரு கல் தொலைவு சென்றார்கள். மையிருட்டாக இருந்தது. ஆந்தையின் அலறலும் கோட்டான்களின் சத்தமும் அச்சத்தை அதிகப்படுத்தியது. அவளுக்கோ பிரசவ வலி அதிகமானது. கால்கள் பின்னின. ஓரடி எடுத்து வைப்பதும் கடினமாக இருந்தது. அவன் கைத்தாங்களாக பிடித்து கொண்டான். ஆனாலும் வேதனை அதிகமாக என்னால் இனி முடியாது என்று உட்கார்ந்து விட்டாள். அவன் என்ன செய்வதென்று தோணாமல் சுற்றும் முற்றும் பார்த்தான். ஊரை நெருங்கிதான் விட்டார்கள். அதோ விளக்கொளி தெரிந்தது. ஆட்கள் இருப்பார்கள் என நினைக்கிறேன். நீங்கள் அன்று அங்கு சென்று விசாரியுங்கள். மருத்துவச்சியையும் ஆட்கள் சிலரையும் அழை அழைத்து கொண்டு வாருங்கள். நான் இங்கு இதே இடத்தில் பயப்படாமல் பத்திரமாக இருக்கிறேன் என்று கணவனை வற்புறுத்தினாள். இந்த நிலையில் உன்னை விட்டு எப்படி செல்வது? எப்படியாவது நடந்து செல்லலாம் வா என்று கை கொடுத்தான். ஆனால் அவளோ வேதனை தாங்க மாட்டாதவளாய், என்னால் நடக்க முடியாது, நீங்கள் வரும் வரை நான் பத்திரமாக இருக்கிறேன், நீங்கள் சென்று வாருங்கள் என்று கணவனை அனுப்பி வைத்தாள். அவனும் வேறு வழியின்றி மிகுந்த மன கஷ்டத்துடன், அடக்கடவுளே, என்ன இது சோதனை, ஏன் இப்படி என்னை சித்திரவதை செய்கிறாய்? ஒரு பெண்ணின் வேதனை பெண் அறிவாள் என்பார்கள். ஓ பெண் தெய்வங்களே, என் மனைவியின் வேதனையும் புலம்பலும் உங்களுக்கு தெரியவில்லையா என்று பலவாறாக அழுது புலம்புகிறான். சரி, எதுவும் நட எது நடக்க வேண்டுமோ அது நடக்கும், நம் கையில் எதுவும் இல்லை, உன் விருப்பப்படியே செய்து சென்று வருகிறேன், நீ தைரியமாக இரு என்று கூறி விரைந்து வெளிச்சம் வந்த திசை நோக்கி சென்றான். அங்கு சென்று விசாரித்து மருத்துவச்சியின் வீட்டு கதவை தட்டுகிறான். மருத்துவச்சியை ஏதோ கெடுதி நடப்பதற்கான அறிகுறி கனவாக கண்டது போல் திடுக்கிட்டு எழுந்து கதவை திறக்கிறாள். அதிர்ச்சி கனவிலிருந்து மீளாத பார்வையோடு வெளியில் எட்டி பார்த்து, என்ன சாமி என்றாள்.
அவள் மருத்துவ மருத்துவத்திற்கான பொருட்களை எடுத்துக்கொண்டு தயாரானால். அதற்குள் அவன் அக்கம்பக்கத்தில் விசாரித்து அந்த ஊர் நாட்டாமை, பூசாரி மற்றும் விபரமான சில ஆட்களை அழைத்து கொண்டு வந்தான். அதற்குள் மருத்துவச்சியும் கதவை பூட்டி கொண்டு கிளம்பிவிட்டாள். அனைவரையும் அழைத்து கொண்டு விரைந்து நடந்தான். அவன் மனைவி எப்படி இருக்கிறாளோ என்று மனம் படபடவென அடித்து கொண்டது. மனைவியை எந்த இடத்தில் விட்டு சென்றானோ அந்த இடத்திற்கு அவர்களை அழைத்து சென்று காட்டினான். ஆனால் அங்கு அவனை அங்கு அவர்களை காணவில்லை. அனைவரும் திடுக்கிட்டனர். அங்குமிங்கும் பதட்டத்துடன் தேடினார்கள். அப்பொழுது கடவுளே, இது என்ன சோதனை, நான் கண்ட கனவு நிஜமாகியதே என மனு என்று மருத்துவச்சி கதறிக்கொண்டு ஓர் இடத்திற்கு ஓடினாள். அங்கே மிகவும் கோரமான காட்சியை கண்டார்கள். அக்காட்சியை கண்ட அனைவரும் அனைவரின் கண்களும் பயத்தால் விரிந்தது. இமைகள் மூட மறந்தன. இரத்தத்தை உறைய வைக்கும் காட்சி. யாருக்கும் பேசுவதற்கு நாய் எழவில்லை. அதிர்ச்சியிலிருந்து மீள முடியவில்லை. நிலைமையை உணர்ந்த அவள் கணவன் சற்று சுதாரித்து கொண்டு அவன் மருத்துவச்சியை நோக்கி, தாயே, என் மனைவியும் குழந்தையும் இப்படி கோரமாக இறந்து கிடப்பதற்கும் நீங்கள் ஏதோ கனவு கண்டதாக சொன்னீர்களே, அதற்கும் என்ன சம்பந்தம் என்று வேதனையுடன் கேட்டான். இதை கேட்டதும் அந்த மருத்துவ மூதாட்டியும் தான் கண்ட கொடூர கனவு பற்றி பற்றி சொ சொல்ல விழைகிறாள். இந்த ஐ ஐயா வந்து என் கண வீட்டு கதவை தட்டும் முன் கண்ட கனவு நிஜமாகியது. இவர் தன் மனைவியை விட்டு செல்கிறார். ஒரு சில நிமிடங்களில் அங்கு ஒரு கரிய உருவம் வருகிறது. பிரசவ வேதனையில் துடித்து கொண்டிருக்கும் அந்த பெண் அக்கரிய உருவத்தை பார்க்கிறாள். அவள் விழிகளில் பயம் தெரிகிறது. பருத்த உடல் தன் முரட்டு கரங்களை நீட்டிக்கொண்டு வருகிறது. அவள் பயத்தில் அலறிக்கொண்டு கையை ஊன்றி எழுந்து சிரமப்பட்டு ஓட முடியாமல் ஓடுகிறாள். ஆனால் அந்த இரக்கமற்ற அரக்கனோ பின்தொடர்கிறான். அடப்பாவி, நான் படும் வேதனை தெரியவில்லையா? தயவு செய்து போய்விடு, என்னை ஒன்றும் செய்து விடாதே என்று கூக்குரலிட்டு கொண்டே ஓடும் வேகத்தில் அங்கு கிடந்த மாட்டுச்சாணியில், இந்த மாட்டுச் சாணத்திற்கு ஒரு கதை உண்டு, அது அடுத்து வருகிறது, கால் வைத்து விடுகிறாள். அவளுடைய போராத காலம் வழுக்கி விழுந்து விடுகிறார்கள். துரத்தி கொண்டு வந்த வஞ்சகன் நெருங்கிவிட்டான். அவளை தொட முற்படுகிறான். அவளோ கதறுகிறாள். அடே துஷ்டா, உனக்கு அழிவு காலம் வந்துவிட்டது. என்னை தொட்டால் நீ பொசுங்கி சாம்பலாகி விடுவாய். உன்னை சம்ஹாரம் செய்து விடுவேன், ஓடிவிடு என்று ஆவேசத்துடன் கத்துகிறாள். ஆனால் அவனோ காளி தேவியை உலக ரக்ஷகி ஜெகன்மாதா என்று தெரிந்தும் மோகித்த மகிஷாசுரனைப் போல அவளின் கையை பிடிக்கிறான். அவ்வளவுதான். மே மேகம் திரண்டு மின்னல் அடித்து மின்னல் தாக்கிய அவன் கண் குருடாக அலறிக்கொண்டு ஓடினான். என்ன நடந்தது என்று உணரும் முன் அவள் கீழே சரிந்தாள். கர்ப்பத்தில் இருந்த சிசுவும் வெளியில் வந்தது. அவள் உடலில் இருந்த ஆவி ஜோதி ரூபமாகி வானலாவி நின்றது. அதில் கோடி சூரிய பிரகாசமாய் ஒளிர்ந்தது. மேலெழும்பிய ஜோதி காளி போல் ஆக்ரோஷமாக சுழன்று அவளை அவனை பிடித்து இழுத்து நெஞ்சை பிளந்து கொண்டு வந்து அந்த பெண்ணின் கால் காலடியில் போட்டது என்று தான் கண்ட கனவை மருத்துவச்சி வேதனையோடு கூறினாள். இதை கேட்ட கணவன் அழுது புலம்பினான். இந்த அடர்ந்த காட்டில் என் மனைவியை தனியே விட்டு இந்த நிலைமைக்கு ஆளாக்கி விட்டேனே, தெய்வமே, இது என்ன சோதனை? என் மனைவியும் குழந்தையும் இப்படி பறிகொடுத்து விட்டேனே என்று மீளா துறைய துயருட்டான் துயருற்றான். அங்கு கூடியிருந்தவர்கள் அதிர்ச்சியுற்று செய்வதறியாது திகைத்து நின்றார்கள். அப்பொழுது அவர்கள் எல்லோரையும் பார்த்து ஞானிக்கு ஒத்த மருத்துவ மூதாட்டி சொல்கிறாள், இறந்து போன தாயும் சேயும் சாதாரணமானவர்கள் அல்ல. அவர்கள் இவர்களின் இவர்கள் அம்மனின் அவதாரம். இவர்கள் சாதாரணமாக பிறக்கவில்லை. வானத்திலிருந்து மண்ணிற்கு வந்த தேவதைகள் போல் தேரில் வந்தவர்கள். விண்ணத்திலுள்ள தேவர்களும் முனிவர்களும் பூமாரி பொழிவது என் அக கண்களுக்கு தெரிகிறது. இவர்கள் அவதார நோக்கம் நிறைவேறியபடியால் மீண்டும் தெய்வமானார்கள் என்றாள். மாட்டுச்சாணியில் வழுக்கி விழாமல் இருந்திருந்தால் வேறு ஏதாவது நடந்திருக்கலாம் என்றார் அங்கிருந்த நாட்டாமைக்காரர். ஐயா, அது எப் அப்படி இல்லை. இவள் மானிட பிறவி எடுத்து இந்த சாணியை மிதித்ததால் இது சாப விமோச்சனம் அடைந்தது என்று கூறினாள். சாணிக்கு சாப வினோ விமோச்சனமா? அது எப்படி என்று அந்த ஊர் பூசாரி கேட்க மீண்டும் மருத்துவ மூதாட்டி சொல்கிறாள். முன்னொரு காலத்தில் தேவர்களும் அசுரர்களும் அமிர்தம் வேண்டி திருப்பாற்கடலை கடன் கடைந்த போது அதிலிருந்து காமதேனு, கற்பக விருட்சம் போன்ற பல அரிய பொக்கிஷங்கள் கிடைத்தன. அதில் காமதேனுவையும் கற்பக விருட்சத்தையும் வெள் வெள்ளையர்கள் ஓ வெள்ளை யானை அதாவது ஐராவதம் ஆகியவற்றை தேவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அதை கண்டு பொறுக்காத அசுரர்கள் காமதேனுவை கைப்பற்ற ஆசை கொண்டு அதை இழந்து செ இழுத்து செல்ல முயன்றார்கள். இதை உணர்ந்த காமதேனு பார்வதி பரமேஸ்வரனை தியானித்து அடைக்கலம் வேண்டி சரணடைந்தது. அதற்கிறங்கி பார்வதி பரமேஸ்வரரும் அஞ்சாதே என்று கூறி ஒரு நந்தவனத்தில் அடைக்கலம் கொடுத்தார்கள். இதற்கிடையில் தேவர்கள் தக்க தங்கள் காமதேனுவை காணாமல் தேடி அலைந்தார்கள். முடிவில் பார்வதி பரமேஸ்வரனிடம் முறையிட எண்ணி தியானித்திருக்கையில் இது கண்ட பார்வதி தேவியையும் காமதேனுவை பார்த்து உன்னை அழைத்துச் செல்ல தேவர்கள் வந்திருக்கிறார்கள் என்று கூற, அப்பொழுது காமதேனு அசுரர்கள் பிடித்து இழுத்த போது ஏற்பட்ட அச்சம் மேலோங்க பயத்தில் சாணம் போட்டது. பார்வதி தேவியின் முன் தான் சாணம் போட்டதை இழி செயலாக கருதி வருத்தப்பட்டு தலைகுனிந்து நின்றது. தேவியானவள் இது கண்டு நகைத்து, பரவாயில்லை, நீ செய்த இச்செயல் வருத்தத்தக வருந்தத்தக்கதல்ல. இது நான் இந்த பூமியில் அவதாரம் எடுப்பதற்காகவே நடந்தது என்றாள். காமதேனுவும் மகிழ்ந்து தேவியிடம் நீ ஒரு வேண்டுகோள் விடுத்தது. தாயே ஈஸ்வரி, பூவோடு சேர்ந்த நாரும் மணம் பெறுவது போல உன் அவதாரத்தோடு என் பெயரும் இந்த நந்தவனமும் புனிதமாக விளங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டது. கருணை உள்ளம் கொண்ட தேவியும் ஆகட்டும் என அருள்பாலித்தது. மேலும் காமதேனுவிடம் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட நான் எப்படி உருமாறி அவதாரம் எடுத்து வந்தாலும் மக்கள் அடையாளம் கண்டு என்னை போற்றி வரி வழிபடுகிறார்களோ அதுபோல உன் அம்சமாக வழிவரும் பசுக்களால் போடப்படும் சாணமும் கோமியமும் புனித பொருளாக கருதப்படும். தேவர்களும் மானுடர்களும் அவைகளை துஷ்ட நிவாரணியாக பூஜாதி காரியங்களுக்கு பயன்படுத்துவார்கள். உம் உன் அம்சமான பூமியில் விளங்கும் பசுக்களை கோமாதா என்று அனைவரும் வணங்குவார்கள் என தேவி நல்வாக்கு சொல்ல காமதேனுவும் அன்னையின் அன்பான அருள்வாக்கினால் பயம் தெளிந்து மகிழ்ச்சியுடன் வணங்கி விடைபெற்று சென்றது. காமதேனுவை தேவர்களிடம் கொடுத்து பத்திரமாக பார்த்து கொள்ளும்படியாக சொன்னாள். இந்த காடே அந்த நந்தவனம். அம்பிகையின் அவதாரமான இந்த பெண் இங்கு கிடந்த புனிதமான சாணியில் வழுக்கி விழுந்து நமக்கெல்லாம் அடையாளம் காட்டி நாம் பூஜிக்கும் அம்மனாக அவதரித்திருக்கின்றாள். மேலும் இந்த பெண் இதற்கு முற் முன்பிறவியில் பிரியவரதன் மகளாக பிறந்து அம்பிகையின் குழந்தையாக ஆட்கொள்ளப்பட்டாள் என்றாள். மருத்துவ மூதாட்டி, அப்படியா, அது என்ன கதை என்றால், அப்பெண்ணின் கணவன் பிரியவிரதன் யோக மார்க்கமே சிறந்ததென்று இல்லறம் ஏற்காமல் வாழ்ந்து வந்தான். இது கண்ட பிரியவரதனின் தந்தை மகனிடம், நீ இல்லறம் ஏற்காவிடில் உனக்கு பிதிர்கடன் செய்யக்கூடிய புத்திரப்பேறு இல்லாமல் போய்விடுமே என்று துக்கித்தான். ஆனால் மகனோ திருமணத்தை மறுக்கவே அவன் தந்தை உடனே கடவுளே கதி என பராசக்தியை தியானித்து வேண்டினான். பிரியவரதனின் மனம் மாறியது. அவனுக்கு திருமணம் ஆனது. ஆனால் ஆண்டுகள் பல கடந்தும் ஆண்டுகள் பல கடந்தும் புத்திர பாக்கியம் இல்லை. இதனால் கவலையடைந்த பிரியவரதனும் அவள் மனைவி அவன் மனைவி மாலதியும் புத்திர காமேஷ்டி யாகம் செய்து ஈஸ்வரியை தியானிக்க தாயும் அருள் கனிந்தாள். மாலதி கருவுற்று நிறைமாத கர்ப்பிணியானாள். அவளுக்கு பேறுகாலத்தின் போது தாயின் வயிற்றிலிருந்து வெளிவந்த சிசுவான சிசு வானத்தை பார்த்த விழிகளுடன் மல்லாந்து இருந்தது. அது வெறித்து பார்த்தபடி உயிரற்று கிடந்தது. இது கண்டு பெற்றோர் துடித்தார்கள். அழுது புலம்பி ஆதி பராசக்தியிடம் முறையிட்டார்கள். குழந்தையை அம்மன் காலடியில் போட்டான் பிரியவரதன். திருமணம் வேண்டாம் என்றிருந்த என் மனதை மாற்றி என்னை சம்சார சாகரத்தில் வீழ்த்தி பாச வலைக்குள் போட்டாயே, நான் என்ன பாவம் செய்தேன்? இந்த கொடுமையை என்னால் தாங்க முடியவில்லை. என்னுயிரையும் எடுத்துக்கொள் என புரண்டு அழுதான். கருணை உள்ளம் கொண்ட சக்தி தேவி மனமிறங்கி ஜோதி ரூபவதியாக காட்சியளித்தாள்.
பிரியவரதா, மனம் கலங்காதே. இன்ப துன்பங்கள் நிறைந்ததுதான் இல்லறம். இக்குழந்தை என்னுடைய அம்சமாக உனக்கு வந்து பிறந்துள்ளது. என் அருளால் இது உயிர் பெறும். உனக்கு நீ விரும்பியது போல ஆண் குழந்தை பிறக்கும். அதுவரை இப்பெண் குழந்தையை அன்போடு வளர்த்துவா. குறிப்பிட்ட காலத்தில் அவள் என்னோடு ஐக்கியமாவாள். பிறகு காமதேனுவின் வேண்டுகோள் வேண்டுகோளுக்கேற்ப மறுபடியும் என் அம்சமாக தர்மத்தை காக்க இப்பூமியில் அவதரிப்பாள் என கூறி அருள் புரிந்தாள். அதன்படி மாலதியின் குழந்தையாக அவதரித்து இன்று இம்மண்ணில் துஷ்டனை சம்ஹாரம் செய்து தர்மத்தை காக்கும் பொருட்டு காமதேனுவின் மாட்டுச்சாணத்தில் வழுக்கி விழுந்து தெய்வமானாள். இவள் அன்னை பராசக்தியின் அவதாரம். மக்கள் குறை தீர்க்கும் அருள் உடையலா உடையவளாகவும் பிணி தீர்க்கும் மருந்தாகவும் வையகம் போற்றும் மாபெரும் வடிவாகவும் வடிவாம்பிகையாகவும் நீதி வழங்கும் துலா பாரமாகவும் விளங்குவார் விளங்குவாள் என கூறினாள். இது கேட்டு அங்கு கூடியிருந்தவர்கள் ஆறுதல் அடைந்தார்கள். அப்பெண்ணின் கணவனும் சற்று மனதை தேற்றிக் கொண்டு அவள் தெய்வ பிறவி, உலகை ரட்சிக்க வந்தவள் என்று எண்ணி மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். விதிக்குட்பட்டதுதான் மனித பிறவி. தெய்வமே மனிதன் அவதாரம் எடுத்தாலும் விதிவசத்திற்குட்பட்டு மனிதன் அவஸ் மனித அவஸ்தைப்பட்டுத்தான் தீர வேண்டும். அதன்படி இப்பொழுது அக்கிரமத்தையும் அதர்மத்தையும் செய்து வந்த இந்த கொடிய அரக்கனை வேரறுத்து சம்ஹாரம் செய்தாள். இவள் பராசக்தியே. இப்பெண் தெய்வத்தை மாதர் குலமே போற்றி கொண்டாடும். நாம் அனைவரும் இந்த மாபெரும் சக்தியை துதித்து வணங்குவோம் என அனைவரும் கைதொழுதனர். அம்மனுக்குரிய மஞ்சள் பட்டாடை அணிவித்து சமாதானப்படுத்தினார்கள். அனைவரும் அருள் புரிய புரியும் பொருட்டு பராசக்தி தேவி தியானம், ஜபம், நிஷ்டை, சமாதி முதலிய நான்கு நிலைகளில் ஒன்றான சமாதி நிலையில் வைத்து மண்மேடையாக்கினார்கள். அதன் மேல் அம்மன் உருவத்தை மண்ணால் செய்து வைத்துவிட்டு வந்தார்கள். ஆனால் மக்கள் அந்த பக்கம் செல்லவில்லை. சமாதி என்று நினைத்து பயந்தார்கள். இவ்வாறு இருக்க ஒரு நள்ளிரவில் சாமக்கோடாங்கி ஒருவன் பூஜை நடத்த மயானத்திற்கு சென்றான். அப்பொழுது அந்த அம்மன் சமாதியான இடத்தில் ஓர் அரிய காட்சியை கண் கண்டான். மெய் சிலிர்த்தான். தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் காளி பைரவியும் அங்கு வழிபாடு செய்வதை பார்த்து அந்த மாசாணி அம்மனின் மகா சக்தியை உணர்ந்தான். பின் ஊர் மக்களுக்கு சொன்னான். பிறகு ஊர்க்காரர்கள் அனைவரும் வந்து வழிபட ஆரம்பித்தார்கள். ஆனைமலைக்கு நீங்க வந்து பாருங்க, அன்னையின் அருள் மகிமையை கேட்டு பாருங்க, தீராத வினையெல்லாம் தீர்ந்து போகும், நிச்சயமா நம்புங்க. அம்மனின் சிறப்பு என்ன அப்படின்னா, மாசாணி அம்மனின் சிறப்புக்கு காரணம் மூல ஒரு அமைப்பின் தனித்தன்மையே ஆகும். மற்ற எல்லா ஆலயங்களிலும் நின்ற கோலத்தில் அமர் நின்ற கோலத்தில் அல்லது அமர்ந்த கோலத்தில்தான் அம்பிகையின் தோற்றம் அமைந்திருக்கும். அவைகள் யாவும் சிற்ப சாஸ்திர முறைப்படி வடிவமைக்கப்பட்டவை. ஆனால் மாசாணி அம்மன் மட்டும் வித்தியாசமான அமைப்புடையது. அவள் மயான தேவதையாக படுத்திருக்கும் கோலத்தில் காண முடிகிறது. இக்காட்சியை வேறெங்கும் காண முடியாது. உப்பாற்றின் கரையில் சுமார் பதினேழு அடி நீளத்தில் நி நிமிர்ந்து படுத்திருக்கும் கோலத்தில் உள்ளது. நாலரை மீட்டர் மஞ்சள் புடவையோடு நெற்றியில் நாணய பொட்டோடு குங்கும பொட்டாக காட்சி தருகிறாள். செவ்வாய் வெள்ளிக்கிழமை, மாத அமாவாசை, தமிழ் வருட பிறப்பு, தீபாவளி, திருக்கார்த்திகை, மார்கழி, தைப்பொங்கல், ஆடி வெள்ளிக்கிழமை, விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி முதலிய விசே விசேஷ நாள்கள் நாட்களில் சிறப்பு பூஜை நடைபெறுகிறது. இந்நாட்களில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. அரளிப்பூ அம்மனுக்கு பிடித்தது. இத்தகைய வரலாற்று சிறப்பும் புராண சிறப்பும் பெற்ற புண்ணிய பூமி ஆனைமலையாகும். இதன் தற்போதைய ஆண்டவர் இத்தகைய சிறப்பு மிக்க அன்னை மாசாணி அம்மனின் அருளை நாளும் போற்றுவோமாக. ஓம் சக்தி மாசாணி சக்தி. வேண்டுதல் முறைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, மக்கள் தங்களுக்கு ஏற்பட்ட துன்ப துயரங்கள், நோய்கள், பெண்களுக்கு ஏற்படும் மாதவிலக்கு கோளாறுகள், மகப்பேறின்மை ஆகிய குறைகளை தீர்த்து வைக்கிறாள். கோரிக்கைகளை மூன்று வெள்ளி அல்லது மூன்று அமாவாசைக்குள் நிவர்த்தி செய்கிறார். நிவர்த்தியானதும் அம்மனுக்கு அபிஷேக ஆதார ஆராதனைகளும் மஞ்சள் சேலை, எலுமிச்சம்பழ மாலை ஆகியவற்றை காணிக்கையாக செலுத்துகிறார்கள். நோயுற்றவர்கள் அங்கு அங்குள்ள சூலத்தை மூன்று முறை தொட்டு பூஜித்தால் நோய் தீரும். நீதிக்கல் தங்களுக்கு ஏற்பட்ட அநீதியை அம்மனிடம் கூற வருபவர்கள் கடை கடையில் மில் கடையில் மிளகாய் வற்றலை வாங்கி அங்கிருக்கும் உரலில் ஆட்டி அருகில் நிற்கும் நீதிக்கல்லில் முழுவதும் தேய்த்து தாங்கள் பாதிக்கப்பட்ட விபரத்தை முறையிட தவறு செய்தவர்களை மூன்று அமாவாசைக்குள் தண்டி தண்டித்து விடுவாள். இந்த முறை வேறு எந்த ஆலயத்திலும் இல்லாத ஒன்று. யாரை குறித்து மிளகாய் சாத்து நீதிக்கல்லில் தடவப்பட்டதோ அவர்கள் உடலும் தலையில் தகிர்த்து தண்டனை அடைவார்கள். கோரிக்கை நிவர்த்தியானதும் அம்மனை குளிர வைக்க தூய நல்லெண்ணெய் காப்பு செய்ய வேண்டும். இதை தவறாது செய்ய வேண்டும். கருப்பு கயிறு அம்மன் தலைப்பக்கத்தில் தொங்கும் கருப்பு கயிறை வாங்கி கையில் கட்டிக்கொண்டால் எவ்வித தீய சக்திகளும் நம்மை நெருங்காது. உதிரா மாலை பெண்களுக்குண்டாகும் மாதவிலக்கு கோளாறு, மகப்பேறு உபாதை ஆகிய பிரச்சனைகளுக்கு அம்மன் பாதத்தருகே இருக்கும் மருந்தை மூன்று முறை அருந்தினால் நிவர்த்தி உண்டாகும் என்று நம்பப்படுகிறது.
அவ்வளோதான். நம்ம மாசாணி அம்மனோட வரலாறு ஒரு புத்தகத்தில் ப பார்த்தேன். உங்களுக்கு வாசித்து காமிக்கணும் அப்படிங்கிறனால வாசித்து காமிச்சேன். இதுக்கப்புறம் வந்து ஒரு ஒருத்தவங்களோட பித்தம் தெளிந்த சித்தாள், அதாவது இந்த மாசாணி அம்மனால் அருள் பெற்றவங்க, அவங்க என்ன மாதிரியான பிரச்சனையில் இருந்தாங்க, அதில் எப்படி தே சரியானாங்க, அந்த மாதிரியானது இருக்குது. உங்களுக்கு கிடச்சிச்சின்னா அந்த மாதிரி புத்தகம் வாங்கி படித்து பாருங்கள். இப்போ பார்த்தோம்னா அம்மனோட திருவிழா பார்க்கலாம். திருவிழா வந்து எங் என்ன பண்ணுறாங்க, குண்ட பிரமோற்சவம் அப்படின்னு இப்போ கோவை மாவட்டத்தில் சிறப்புடன் கொண்டாடப்படுகிறது. மாசாணி அம்மனின் திருவிழா அமாவாசை நாளே அம்மனுக்கு உகந்தது. எனவே குளுமை நிறைந்த தை அமாவாசை என்று கொடியேற்றப்படுகிறது. அதாவது தை மாதம் வந்து அம்மனுக்கு கொடியேற்றுறாங்க அமாவாசை அன்னைக்கு. தொடர்ந்து பதினெட்டு நாள் வந்து விழா நடைபெறுது. விழா தொடங்கி பதினாலாம் நாள் மயான கரைக்கு ஊர்வலமாக சென்று பிணம் எரிக்கும் இடத்தில் மயான மணல் பெரிய அளவில் நாற்பது அடி நீளம் இருபது அடி அகலம் உள்ள குழி வெட்டுவார்கள். அதில் பூக்குழி குண்டம் வளர்க்கப்பட்டு பதினாறாம் நாள் பூக்குழி இறங்குவார்கள். அன்றே அம்மன் அழகாக சித்தி தேரில் ஊருலாவி வரும். சித்திரத்தேரின் போது மக்கள் அனைவரும் அம்மனை வழிபட்டு நல்லாசி பெறுவார்கள். பதினேழாம் நாள் மஞ்சள் நீராட்டு விழா சிறப்பாக நடைபெறும். காவல் தெய்வமான மகா முனீஸ்வரருக்கும் அர்ச்சனை ஆராதனைகள் நடைபெறும். பதினெட்டாம் நாள் காலை அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகளும் பூஜைகளும் சூடா சோபாசார நிகழ்ச்சிகளுடன் குண்ட திருவிழா நடை நிறைவு பெறும். பூக்குழி இறங்கும் பக்தர்கள் விரத நோன்பிருந்து பக்த சிரத்தையுடன் இருந்தாலும் இறைவாக்கு பெற்ற பிறகுதான் இறங்க வேண்டும். இறைவாக்கு பெறாதவர்களுக்கு அனுமதி இல்லை. மகாசக்தி ஈஸ்வரிக்கும் மாசாணி அம்மனுக்கும் மயான பூஜை நடைபெறும். வயிற்றில் ஆட்டின் ஈரல், குடல், கொழுக்கட்டை, நவதானியங்கள் வைத்து மூடப்படுகிறது. கோவில் பூசாரி அந்த பாவையை வாயில் கவ்விக்கொண்டு ஆடிக்கொண்டே வருவார். அப்பொழுது பக்தர்களுக்கு அவர்கள் கொண்டு வந்த விளை பொருட்களான தானியங்களை சூறையிடுவார்கள். அதற்கு மயான கொள்ளை என்பார்கள். இது இப்போ வந்து இந்த மாதிரி நடக்குதா என்னன்னு எனக்கு நான் பார்த்துட்டு டி சொல்கிறேன், அப்டேட் இருக்கான்னு பார்த்துட்டு. இது பார்த்தா கொஞ்சம் பழைய புத்தகம்தான். பார்த்தோன்னா உங்களுக்கு வாசித்து காமிக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் வாசித்தேன். அடுத்து மாசாணி அம்மனின் மரு மகிமை அதுவும் கூட வாசிச்சிடலாம். அன்னையின் தரிசனம் காண பருவமழை பொய்யாது பொய் பெய்யும், எப்பொழுதும் செழித்து வளமுடன் விளங்கும் பொள்ளாச்சி தெய்வ கடாட்சம் நிறைந்தது நிறைந்து மிளிரும் இப்பகுதி கொங்கு மண்டலத்தின் மத்தியில் அமைந்துள்ளது. இங்கிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் கம்பீரமாக காட்சியளிப்பது ஆனைமலை. இவ்விடத்திலிருந்து திருச்சூர் நெடுஞ்சாலையில் சென்றால் ஆனைமலை பிரிவு வருகிறது.
ஆனைமலை அடுத்து சேத்துமடை சாலையில் அருள்மிகு மகாசக்தி மாசாணி அம்மன் திருக்கோயில் என்ற அழகிய தோரணவாயில் நம்மை வரவேற்கிறது. பேருந்து நிறுத்துமிடத்திலிருந்து சற்று உள்ளே சென்றால் அருள்மிகு அன்னையின் எழிலார்ந்த மாளிகை, அடுத்து ஆழியாற்றின் அழகினை காணலாம். அதன் கிளையாறாகிய உப்பாறு மிகவும் சிறப்புடையது. இந்நதியில் இறங்கி நீராடினால் நம் பாவங்கள் நீரில் விழுந்த உப்பாக கரைந்தோடும். பிறகு அகத்தூய்மை அகத்தூய்மை புற தூய்மையோடு மாசற்ற மனதுடன் அன்னையை தியானித்து அவள் கம்பீரமாக சயனித்திருக்கும் கண்கொள்ளா காட்சியை காணலாம். வான்விழித்து இம்மண் புகுந்து என்னை ஆண்டு கொண்ட அன்னை என்னும் பக்தி பரவசத்துடன் தொழுது நீதி தராசாக திகழும் அருள்மிகு அன்னை முன் அவரவர் வேண்டுகோள் வைக்கப்படுகிறது. அர்ச்சனை, முறையீடு, எண்ணெய் காப்பு, அபிஷே அபிஷேகம், பாலாபிஷேகம், உதிராமாலை, முடிக்கயிறு, சாத்துப்படி, மொட்டை எடுக்க என்ற ஒவ்வொரு வகைக்கும் வழிபாட்டு கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதற்கான சீட்டுகள் விற்பனைக்கு தனியிடம் உண்டு. பசித்த பசித்தமும் குழந்தை பாலுக்காக அன்னை மடி தேடி வருவது போல பக்தி பசியோடு அம்மனை தரிசிக்க அருளமுதம் வேண்டி எந்த நாளும் எந்த நேரமும் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. வேண்டுதலுக்காக நேர்த்திக்கடனை செலுத்தி வருபவர்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளிலும் மாத அமாவாசை நாட்களிலும் வருகிறார்கள். அமாவாசை நாளில் அபிராமி பட்டருக்கு முழு நிலவாக தன் காதணியை காட்டி ஆட்கொண்ட அன்னை அபிராமி போல அன்னை மாசாணி அம்மனும் மாசில்லா முழுமதி என பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இது வந்து நின்ற திருமணம், அதாவது ஏதோ அதாவது ஒரு மாசாணி அம்மனோட அற்புதத்தை சொல்கிற ஒரு இது. அடுத்து வந்து மாசாணி அம்மன் நூற்றி எட்டு போற்றி இருக்குது. அடுத்து மாசாணி அம்மன் கவசம் இருக்குது. வேணும்னா நாளைக்கு நம்ம வந்து மாசாணி அம்மன் கவசம் பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது பாத்த பாட்டுக்கு மேலே இருக்கும் போல். நாளைக்கு வந்து மாசாணி அம்மனோட பாடல் பார்க்கலாம். இது வரைக்கும் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. அதே மாதிரி கமெண்ட் பண்ணவங்களுக்கு, சேட் பண்ணவங்களுக்கு என்னால் பதில் சொல்ல முடியல. இப்போ வாசிக்கிறதுல இருக்கனால நமக்கு சேட் பண்ணுறதுக்கு ம முடிய மாட்டேங்குது. நாளைக்கு இதே டைமில் இன்னொரு லைவில் சந்திக்கலாம். பாய்.